வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆட்டின் இனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டு ஆட்டின் இனத்தை நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பான முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மள்ட்ட சிறுவிடை கோழிகள், சேவல்கள் எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கன்னியாடை பொறுத்த வரைக்கும் எட்டயபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தது. உடல் எடை நல்லா போடும். நம்ம கொடியாடை கம்பேர் பண்ணும்போது இந்த கன்னியாடுகள் வந்து ரொம்பவும் அதிகமான அளவில் உடல் எடை போடும். அதே மாதிரி நெட்டு போக்கும் இருக்கும், உயரமும் இருக்கும். நம்ம எப்படின்னா கன்னியாடுகளை பொறுத்த வரைக்கும் பல வித நன்மைகள் இருக்குது. இந்த கொடியாடுகளை பற்றி சொல்லணும்னா நல்ல உயரம் வரும், அதே மாதிரி வெயிட்டும் வரும். ஆனால் வெயிட் ஏறுறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுவும் எட்டயபுரத்தை சார்ந்தது. அதே மாதிரி தூத்துக்குடி, எட்டயபுரம் இந்த ரெண்டு இடைகள்லையும் அதிகமான அளவில் காணப்படும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே இந்த ஃபுல்லி வெள்ளை ஆடுகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருமரன்டுவாங்க. இதுவும் கொடியாட்டு இனத்தை சார்ந்தது தான். கலரை வச்சு பிடிப்பாங்க, கருமரை சவள மரன்ட்டு. இப்போ பார்க்குறது வந்து கருமரை, இதுக்கு முன்னாடி பார்த்தது நீங்கள் வந்து சவள மரை. இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும், கொடியாடுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா உயரம் வரும். வெயிட் ஏறுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பள்ளையாடுகள். இதுக்கு பூர்வீகம் எந்த இடம்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் எந்த இடம் நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியல. நம்மளுக்கு ஆடுகளை பொறுத்த வரைக்கும் காலையில் நீங்கள் வந்து அகத்திக்கீரை கட்டி விட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. குறிப்பாக வெள்ளாடுகளாகட்டும், செம்மறி ஆடுகளுக்காகட்டும், எல்லா ஆடுகளுக்குமே நம்ம கட்டி விட்டோம்னா அது ஒரு கசப்புத்தன்மை. அதுவும் இல்லாமல் இந்த அகத்திக்கீரை சாப்பிட்றனால குடற்புழு நீக்கம் கொஞ்சம் இயற்கை மூலமாகவே இதாகும். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து சேலம் கருப்புன்னுவாங்க. இதனுடைய ஆட்டினுடைய பேர்லேயே இதனுடைய அடையாளம், அதே மாதிரி இதனுடைய பூர்வீகம் வந்துடுச்சு. சேலத்தை சார்ந்தது தான் இந்த சேல கருப்பு ஆடுகள். அதிகமான அளவில் விற்பனையாகும். அதே மாதிரி ஒரு சில டைம்லலாம் டிமாண்டே ஆகும். அந்தளவுக்கு இந்த ஆடுகளுக்கு வந்து உற்பத்தியில் வந்து டிமாண்ட் க்ரியேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. குறிப்பாக சுத்த கருப்புன்ற ஒரு விசேஷங்கள் அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் தேவைப்படுது இந்த ஆடுகள். நம்மள்ட்ட சிறுவிடை சேவல் கோழிகள், அதே மாதிரி one month chick, two month chick, three month chick இப்போ தான் நம்மள்ட்ட வளர்ந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நம்மளுடைய ஃபார்முடைய லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா இந்த மதுரையில் கள்ளிக்குடி பக்கம்தான். மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிற வாட்ஸ்அப்பில் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மதியான நேரம் ஃபுல்லாமே வேலி மசால், கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வைப்போம். ரொம்பவும் சாப்பிடுவாங்க, நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க ஒவ்வொரு இலைகளையும். நம்ம இரவு நேரம் மட்டும்தான் கடலைக்கொடி, அப்படி இல்லாட்டி சோளநாத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுவோம். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூணு விஷயம் மறக்காமல் போடணும். ஒன்று பசுந்தீவனம், ஒன்று உலர் தீவனம், அப்புறம் அடர் தீவனம். இது மூணும் போட்டால் தான் நம்ம இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வந்து அதிகமான அளவில் லாபத்தை நம்மளால் இந்த ஆடுகள் மூலமாக ஏற்ற முடியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லாட்டி நம்ம வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆக முடியாது. இனி வர்றது எல்லாமே கண்டினியூஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா கேப் விட்டாச்சு, இதுக்கு மேலே நம்ம கேப் விட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்காது. ஏன்னா ஒரு விஷயங்களை பல முறை செஞ்சோன்னா நம்ம வந்து சக்ஸஸ் ஆவோம். ஒரு விஷயத்த கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் சக்ஸஸ் பண்ண முடியாது ஒரு ஃபீல்டுக்குள்ளே. அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம யூடியூப்பில் இனி வர்ற வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்கும் நம்ம வந்து தெரிவிப்போம். இல்லாட்டி உங்களுக்கு இதை பற்றி ஒரு வீடியோ போடணுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிங்கன்னா அதை பற்றியே நம்ம வந்து ஒரு வீடியோ போடுவோம். நல்ல நல்ல கண்டென்ட்டை நீங்களும் தேடுங்க, நானும் தேடி ஒவ்வொரு விஷயங்களாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.